இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பொள்ளாச்சி ஸ்பெஷல் கோழி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கோழி குழம்பை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லா வகையான டிஃபன், சுட சுட இட்லி, நல்ல மெத்துன்னு ஊற்றுன ஊத்தப்பம், பரோட்டாவோடலாம் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்னைக்கு செய்ய போகிற கோழி குழம்புக்கு பிராய்லர் கோழி ஒன்னே கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கிறேன். பொதுவாக இந்த கோழி குழம்பை நாட்டுக்கோழி வச்சு செய்வாங்க. நாட்டுக்கோழி வச்சும் செய்யலாம். அது எப்படி செய்யணுங்கிறத வேகற வைக்கிற மெத்தடும் நான் கடைசியாக சொல்லியிருக்கிறேன். விருப்பப்பட்டால் அதையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கோழி குழம்பு செய்கிறதுக்கு மசாலா எல்லாமே நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அதே டீஸ்பூன்லேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த குழம்புக்கு மிளகு காரமும் சேர்க்கணும். ஆனால் அதிகமாக மிளகு சேர்க்கக்கூடாதுங்க. அதனால் ஒரு முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த குழம்பு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, இந்த மிளகாயில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு பத்து பன்னெண்டு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நிறத்துக்காக ஒரு மூணு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதில் காரம் இருக்காது. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே பட்டை பீஸ் ரெண்டு பீஸ் சின்ன சைஸாக இந்த அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக கிராம்பு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு சேர்த்துக்கோங்க. நட்சத்திர சோம்பு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெண்டு இதில் மட்டும் உடச்சி சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒன்று போதும், அதிகமாக வேண்டாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அந்த சீரகம் கருகிடாமல் பக்குவமாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சாமான்கள் ஒரு பாதி அளவு வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம கசகசா சேர்த்துக்க போகிறோம். கசகசாவோட அளவு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல கசகசா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி பருப்போ இல்லை ஒரு அரை டீஸ்பூன் பொட்டுக்கடலையோ சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அதையும் போட்டு எல்லாமே நல்லா செவந்து இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இந்த சாமான்கள் எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சாமான்கள் ரொம்ப வந்து கருகிடக்கூடாது. முக்கியமாக சீரகம் கருகிருச்சுன்னா ஒரு மாதிரி கடுத்த வாசனை வரும். அதனால் பக்குவமாக வறுத்துக்கோங்க. இப்போ இதே பேன்லேயே நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். கோழி குழம்பை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். நான் ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. சின்ன வெங்காயம் முழுசாக போகிறப்ப வதங்குறதுக்கு நேரம் ஆகும். நல்லா பொறுமையாக வதக்குனீங்கன்னா தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த சமயத்தில் இதை எடுத்து ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ மசாலா சாமான்கள் நீங்கள் அம்மிக்கல் இருந்துச்சுனாலும் இல்லை ஆட்டுக்கல்லையோ அரைச்சிக்கோங்க, நல்லா ருசியாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நம்ம மிக்சியிலேயே அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து வறுத்த சாமான்கள் மட்டும் இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை வந்து தண்ணிலாம் ஊற்றாமல் நல்லா நைஸாக பொடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக பொடிக்க முடியுமோ இந்த அளவுக்கு பொடிச்சா சரியாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு ஏற்ற மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோடையே வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. வேணும்னா அந்த எண்ணெயை வடிச்சிருங்க, நம்ம குழம்புக்கு வந்து தாளிக்கிறப்ப சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக மசாலா கெட்டியாக வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை நல்லா விழுது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கொர கொரப்பாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா நைஸாக இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மசாலா அரைக்கிறப்பே உங்களுக்கு மனம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி குழம்போட வாசனை நல்லாவே கிடைக்கும். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கோழி குழம்பு செய்கிறதுக்காக பாத்திரம் வச்சுருக்கிறேங்க. பிராய்லர் கோழினா இதில் செஞ்சுக்கலாம். இதுவே நாட்டுக்கோழினா நீங்கள் குக்கரில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெயாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி போட்டு தாளிச்சுக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், கருகிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாகவே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இது போடுறப்ப அந்த குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு தக தகன்னு வரும், அதுக்காக தான். இப்போ போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்ல பச்சை வாசனையும் போகணும், மசாலாவும் கருகிடாமல் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கிற கோழியை சேர்த்துக்கலாம். கோழியை பொறுத்த வரைக்கும் கழுவினதுக்கு அப்புறமா தண்ணியை நல்லா வந்து புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணியோட சேர்த்துற வேண்டாம். இதுலேயே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா ஒன்றரை டீஸ்பூன் போதும், இல்லாட்டி ஜாஸ்தி ஆகிடும். இப்போ இந்த கோழியை மிதமான தீயிலே நல்லா வதக்கி விடுங்க. நிறம் வந்து மாறி வெளிரா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேமில் வதக்கியிருந்தேன். அந்த கோழி நிறம் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிரா வதங்கி வந்திருக்குது. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் ரெண்டு சேர்த்துருக்குறாங்க. ஏன் தக்காளியை நீங்கள் இப்போ போடுறீங்கன்னு நிறைய பேர் கேட்கலாம். தக்காளியை முன்னாடியே வதக்கி நீங்கள் chicken சேர்க்குறப்ப சில நேரம் அந்த சிட்ரிக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து சிக்கனை ரொம்ப ஹார்டாக்குன மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், chicken உங்களுக்கு பஞ்சு மாதிரி வெந்து வரும். இப்போ இந்த தக்காளியும் இந்த சிக்கனோடையே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த சிக்கனும் நல்லா வதங்கி வந்திருக்குது, தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலா விழுது சேர்த்துக்கலாம். முதல்ல மசாலாவை வந்து தண்ணி அதிகமாக ஊற்றாமல் நல்லா வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ கொஞ்சம் தீயை மீடியமாக வச்சுட்டு நல்லா வந்து இந்த மசாலா chicken எல்லாம் ஒன்று சேர ஒரு நாலஞ்சு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி, சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். மிக்சிலேயே மசாலா இருக்கும் இல்லையா, அதனால் அதில் ஊற்றி நான் வந்து அலம்பிட்டு சேர்த்துருக்கிறேன். முதல்ல ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். கலந்துட்டு செக் பண்ணிவிட்டு திரும்ப தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து மூணே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நமக்கு கோழி வேகணும் பார்த்தீங்களா. இதுவே நாட்டுக்கோழினா அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, ஏன்னா அது வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். இப்போ அதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு சிக்கனை வேக வச்சுக்கலாம். இதுவே பிராய்லர் கோழினா பத்து நிமிஷத்தில் வெந்துடும். நாட்டுக்கோழினா நீங்கள் குக்கரில் அஞ்சு விசில் விடுங்க, நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக கோழி குழம்ப கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா கோழிலாம் வெந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு தகதகன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி குழம்பு இருக்கணும். குழம்பு கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக ஒரு வாசனைக்காக தாளிப்பு கொடுத்துக்க போகிறோம். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையோ வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு வரமிளகா கூட போட்டு செவக்க விட்டு சேர்த்துருங்க. இந்த கோழி குழம்போட அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரும் இந்த மாதிரி பொரிஞ்சு சேர்க்குறப்ப ரொம்ப மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து கலந்து விட்டுட்டோம்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கோழி குழம்பு. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது ஆற ஆற இன்னுமே கொஞ்சம் கெட்டிப்பட்டு உங்களுக்கு வருங்க. இந்த கோழி குழம்பை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதத்தோடையும் சாப்பிடலாம், எல்லா வகையான டிஃபனோடையும் சாப்பிடலாம். முக்கியமாக அந்த கோழி குழம்பை சூடாக உடனே சாப்பிட்றத விட இதை மூடி வச்சு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். அந்த கோழி வாசனை அந்த குழம்புல இறங்கி சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ கொடுத்துருக்கிற அளவுகளோட இந்த கோழி குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.